அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயா வேணுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது உறவுகள் பகை இவர்களுக்கு. உறவுகள் அப்படிங்கிறது நான்காம் பாவத்தை குறிக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியும் நான்காம் அதிபதியும் 6 8 இருந்தாங்கன்னா இந்த ஜாதகருக்கு உறவினர்களோடு ஒரு சுமூகமான உறவு ஏற்படாது. அதே சமயத்தில் லக்னாதிபதி வக்கரமாக இருந்தாலும் சரி, நான்காம் அதிபதி வக்கரமாக இருந்தாலும் சரி, இந்த ஜாதகருக்கு உறவுகள் மூலம் ஒரு நன்மையான விஷயங்கள் இருக்காது. உறவுகளுக்குள் ஒருமித்த கருத்து ஏற்படாது. இருவரும் இரு துருவங்களாகத்தான் இருப்பார்கள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். காரணம் என்னன்னா, காரகத்தை குறிக்கக்கூடிய கிரகங்களும் பாவகத்தை குறிக்கக்கூடிய கிரகங்களும் 6 8 இருந்தால் அந்த உறவுகளுக்கிடையே சுமூகமான உறவுகள் இருக்காது. இவை பொதுவான தகவல். நன்றி, வணக்கம்.